வாழை முக்கணி சாறு.
அப்படியா?
இது அறிந்து ஆள் என்னைக்குமே இளமையா தான் இருப்பாங்க. நீங்க சாப்பிடுங்க.
மனோ, அப்படியா? இதை சாப்பிட்ட உடனே எனக்கு மனமோ மாறிவிட்டது.
அப்படியா?
உன்னை பார்த்த உடனே உன் மீது நான் ஆசை வந்து விட்டேன்.
எப்படி?
மனோ, அது ஆடி மாசம் காத்தாடிக்க. ஆடி ஆடி மாசம், ஆடி ஆடி மாசம், ஆடி ஆடி மாசம்.
ஆடி மாசம் காத்தடிக்க ஆடி கொஞ்சம் சேர்த்தணைக்க நானே மாகுயில உன்னை நானே
இது ஒரு வாழ்விற்கு யாரு தன்னை
மாமங்கர பார்த்தால் என்ன, மூச்சு வாங்கி வைத்தால் என்ன?
ஒரு 500 ரூபாய்
ஏன்னா இது அலங்கோலம்.
கையில வாங்கின பையில போடல, காசு போன இடம் தெரியல.
கையில வாங்கின பையில போடல, காசு போன இடம் தெரியல.
நான் கையில வாங்கின பையில போடல, காசு போன இடம் தெரியல, காசு போன இடம் தெரியல. 1050 புரியல.
1050 மட்டுமா போகுது? கலந்தேங்க சம்பாதிச்சா என்னத்தான் போகுது?
பத்திரமா வச்சுக்கிறேன், அப்புறமா உதவணுமா.
ஏய்,
எவனோ தூக்கி விட்டு எடுக்கிறான் உன்னை.
இந்த வருஷம் அமோகமான சம்பவம்.
என்னத்தான் போகுது தெரியல.
நாமளும் இருக்கிற காசு வேற எங்க போறது இல்லை.
ஆமா, ஏய், ஏடா இது அலங்கோலம்? என்ன
எனக்கு எதிரி வேற யாரும் கிடையாது, என் பின்னாடியே வச்சுக்கிறேன் பாருங்க.
என்ன தரங்களா? நீ யாரு? இந்த அமரபுரி நாட்டு காவலாளி. சிங்கம் போல இருக்க வேண்டியவன் இப்படி இழைச்சி போல வந்துக்கிறீ, என்ன காரணம்?
வராத்தனை
எதுக்கு?
எங்க
எந்த அம்மனுக்கு பிரார்த்தனை?
அம்மனுக்கு இல்ல, ஏழு மொழியான் கோயிலுக்கு.
இப்பதான் இந்த முறை உனக்கு சரியா இருக்குது. இந்த முறையை எப்போ கட்டிருக்கணும், இப்பதான் கட்டலாம்.
முடிவு பண்ணிட்டீங்க. அப்போ அப்ப முட்டு போச்சு எனக்கு. இந்த கல்யாணம் கர்மாக்கிறது காப்பு கைக்கிறது இதெல்லாம் கிடையாது.
அது அப்படி ஒரு நல்ல விஷயம் தான் சொல்றேன்.
ஏய் கட்டிக்கடா, திருவண்ணாமலை எத்தனை பேர் இருக்கிறாங்க, போய் சேர்ந்துடுறாங்க.
ஆமா, என்ன இது அலங்கோலம்?
பாத்துட்டு பின்னாலே வந்துடுவாங்க.
1050 ரூபாய் பில்லு கட்டணும்னு வாங்கிட்டு போற கட்டியா?
கரண்ட் பில்லு கட்டிட்டுங்க, பில்லு பொறுமையா வரும்.
எந்த பில்லு இல்ல. எப்ப வரும்? எப்ப வரும்?
கம்முன்னு இரு.
என்ன இருந்தாச்சே?
என்ன கேக்குறிய? உன் பையன் இருப்பா இருப்பா வாப்பா வாடா.
என் மகன், என் மகன் எங்க? எங்க? சீக்கிரம் அப்படிதான் வரப்போகுது. புள்ளைங்க புள்ளைங்களா?
வருவான், வருவாங்க. நான் கரண்ட் பில்லு கட்ட போனேன்னா உன் பையன் பில்லு வாங்குறதுக்கு உக்காந்துங்கிறான்.
ஆமா, பாத்திரியா? ஏய், அவன் யாரு? இந்நாட்டு இளவரசன், வருங்கால நாட்டு மன்னன்.
நான் சொன்னனே அப்பா தேடி வர்றா வந்துடுறான்.
அவன வாடா பில்லு வாங்கணும்.
ஐயோ நான் எவ்வளவோ சொன்னேன், வானாண்டா நான் தான் பதம் குறைச்சி ஆயிட்டா பாருவா வந்துடுறான்னா அவன் என்ன பேர் ஆயிரம்?
புரியலையே, என்னடா நடந்தது?
ஒண்ணுமே புரியல அவனுக்கு.
புரியலடா. ஆனா உன்னை மட்டும் பார்க்கும் போது எங்கேயே ஏமாந்து மொத்தத்தையும் விட்டுட்டு வந்திருக்கிறேன், அது மட்டும் தெரியுது.
நான் ஏமாத்தட்டேங்க, பையன் ஏமாறலான்னு பார்த்தோம்.
என் மகன் யாரு? சிங்கண்டா, அவன் சிங்கண்டா.
ஐயோ வெளியே சொல்லாத, அங்க அசிங்கமா இருக்குது. ஐயா, தவமாய் தவம் இருந்து ஒரு மகனை பெற்றெடுத்தீர்கள்.
பெற்றெடுத்தேன்.
அயல் நாடு சென்று படிக்க வைத்தீர்கள்.
உண்மைதான்டா.
அழகான பெயர் முரளி என்று பெயர் சூட்டினீர்கள். இந்த நாட்டின் பொறுப்பை ஒப்படைக்கலாம்
ஆமா, ஏற்பாடு பண்ணிட்டேன்.
பண்ணிட்ட
ஆமாடா, இது அவரவர் நாட்டுக்கு நாளைக்கு அவன் மன்னன். நாளை நாட்டு மன்னடா மன்னன்.
உண்மைதாங்க. நாட்டின் பொறுப்பை ஒப்படைக்கலாம். அனைத்து நாட்டு மன்னர்களும் எப்படி வாழ்கிறார்கள் என்று நகர்வலம் சென்ற உங்கள் மகன்.
சுத்தி பார்க்க
இருப்பது 4 திசைகள், 3 திசை எங்கு ஒன்னாலும் செல்லலாம்.
நான்கு திசை செல்லலாம்.
வட திசை போக வேண்டாம் என்று உரைத்தீர்கள்.
என் வார்த்தையை ஒருபோதும் என் மகன் தட்டி கழிக்கவே மாட்டான்.
திருவனுக்கு போகிறது கேட்டுதா திறமசாலிங்க.
பிரம்மச்சாரி பிறந்தவன் மகன்.
அப்பவே வந்திருந்தா 1050 ரூபாய் தப்பிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் நான்.
என்ன புலம்புகிற ஒண்ணுமே புரியலையே.
வட திசை போக வேண்டாம் என்று உரைத்த நாங்க ரெண்டு பேரும் வட திசை போயிட்டு ஐயா.
ஆமா, அவனை கெத்துட்டியாடா, அவனை கெத்துட்டியாடா படுபாவி.
நானா தத்த வாடா வாடான்றா அவன் பச்சை மண்ணுன்ற என்ன அழகா பாடுறா தெரியுமா? அட்டி மத்த தத்த.
டேய், அந்த வடதத்தை எப்படி திசை தாசிகள் வாழக்கூடிய இடமடா. அங்கு சென்றா யாரும் வாழ்ந்ததா சரித்திரமே கிடையாது.
இத முன்னாடியே சொல்லியிருந்தா நான் ஏன்டா 1050 ரூபாய் எடுத்துக்கிற கரண்ட் பில்லு கட்ட போறேன். உன் மகன் தேவையா வீட்டுல மாட்டிக்கலாம்.
விடக்கூடாது, விடக்கூடாது.
போடே.
எங்கடா எங்கடா?
நீ கொடுத்த முத்தமெல்லாம் யாரு தெரியலையே. நீ கொடுத்த முத்தமெல்லாம் நெஞ்சுக்குள்ள நடிச்சு
உறங்காமணி மாமா மதுரை வீரே என் மனசு கேத்த மாறே கரும்பு காட்டுக்குள்ள இருந்து கைப்பிடிக்க ரொம்ப மீசக்காரன் அவன் குறும்பு பாகத்தான்.
வாடாங்க பாவி, பாவி.
அம்மா வேலையில ஏறிட்டு
அப்போதே நினைச்சேன், அப்போதே நினைச்சேனே, இந்த படுபாவை கூட அனுப்பக்கூடாது நினைச்சேனே. உன்கிட்ட நல்ல மகனா பாருங்க. பெண்கள் இங்கு வரணும். அவன் ஏற கூட பார்க்காம இருந்தானா.
அம்மா
எவடா? ஏய், நாங்க லிங்க பூஜை செய்து இருக்கிறோம்டா.
செய்யறாங்களாம். வா பஞ்சாமிர்தம் வாங்கி சாப்பிட்டு வா.
ஓட்டாங்க. ஏண்டா ஏண்டா கதவு தட்டுறா, கதவு தட்டுறா,
அம்மா
ஏய், எவடா பிச்சைக்கார நாயி, போடா வெளியே.
நான் நாயம் 1050 ரூபாய் கொடுத்த நான் பிச்சை கேட்டுக்கிறேன் தரணியா. நான் பிச்சைக்காரன் நாய் ஒட்டி கதையை புரியல படுக்கிறாங்க.
கதவு தட்டுறா, கதவு தட்டுறா.
எட்டி வயிற்றுல போய் ஏய் பில்லு போடுறியே,
யாரு நீயா? ஏய்,
பாடி கட்டோடு வந்துக்கிற. இப்போ யார வச்சுக்கிறாங்க?
எந்த பாடி கட்டு?
அப்பா வந்துக்கிறாரு, அப்பா வந்துக்கிறாரு, அப்பா வந்துக்கிறாரா?
யாரு? எங்க மாமனாரா?
மாமாவா?
என்னங்க மாமாவா?
மனோ மனோ மனோ, எங்க இருக்கிற மனோ?
என்னங்க அது யாருன்னு பாருங்க. எங்க மாமனார்.
மனோ மனோ
டேய் டேய், நான் கிடையாது எப்பா, நான் கிடையாது.
எங்க இருக்கிற மனோ?
ஐயோ
மனோ மனோ,
அம்மா, அவளை காப்பாத்துறா, வந்து காப்பாத்துறா.
அட படுபாவி, அட படுபாவி, நல்லா இருந்த பையனை கத்துட்டேடா.
அம்மா, ஐயோ அடுப்ப ஒட்டச்சா அம்மா.
ஏடா கீழே போட்டாங்க.
ஆய் மாமா,
உட்கார வை, எப்படி அவனை உட்கார வை.
என்னங்க
ஐயோ, அவனை உட்கார வை.
பால் சாப்பிடுங்களா? பால் சாப்பிடுங்களா? டீ சாப்பிடுங்களா?
ஆய் மாமா, எங்க இருக்கிற?
அம்மா ஆளை மாத்துறாங்க அம்மா.
அட பாவி, ஏய் நீ யாரா?
அப்பா அப்பா அப்பா,
எப்படிப்பட்டவன்? எப்படிப்பட்ட வயிற்றில் பிறந்தவன் நாடி நீங்க வர தகுமா?
ஐயோ அப்பா, ஏன் இங்க வந்தீங்க நீங்க?
வர தகுமா? வேண்டாடா.
அப்பா ஏன் வந்த ஷிஃப்ட் மாத்தலான்னு வந்துக்கிறாரு. கேக்குறான் பாரு, அப்பா ஏன் வந்துக்கிறாரு?
ஏய், என் வார்த்தை கேட்க கேட்க மாட்டியா?
என்ன சொல்கின்றீர்?
வேண்டாம்டா, வேண்டாம்டா. அவ யாரு? அவ ஒரு தாசி, அவ ஒரு வேசி. அவருடைய தலைவேந்தது அவனுக்கு வேண்டாம்டா.
போது நிறுத்துங்கள் அப்பா.
ஐயோ, என்னங்க என்னங்க, என்ன பார்த்து தாசின்னு சொல்லிட்டாங்களே, என்ன பார்த்து தாசின்னு சொல்லிட்டாங்களே. என்னங்க
என்னம்மா நடிக்கிறாடி அம்மா.
அப்பா, இந்த தர்ம பத்தினியை பார்த்து தாசி வேசி என்று சொல்லலாமா அப்பா?
எப்பா
கண்ணகியின் மறுபிறவி அப்பா இவள் அப்பா.
ஐயோ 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 ஐயோ,
ஐயோ, அவ பட்டினி இல்லடா, அவ பட்டினி வந்து வடனர்கள் சொல்லி எத்தினியும் உள்ள உக்காருன்னா ஆரம்பத்தை டான்ஸ் கூட வரல போட்டு வாங்கிட்டு வர.
அப்பா, நான் நாட்டை விட்டு வந்து விட்டேன் என்று அம்மா இறந்து விட்டார்கள் என்று வேறு ஒரு பெண்ணை பார்த்து திருமணம் செய்து விட்டீர்களா?
வேற ஒரு பெண்ணா?
யாரப்பா இந்த நந்தினி?
ஐயோ, இடி எங்கே இடிக்குதுன்னு பார்த்தா நம்ம தான் மாதிரியா வேணும். உனக்கு ஆம்பளை யாரு பொம்பளை யாருன்னு தெரியப்பா. அவ எதுல வச்சாலோ, அவ மீன் குழம்புல வச்சாலோ, அவ கருவாட்டு குழம்புல வச்சாலோ, அவ முட்டியில வச்சாலா போட்ட.
யார் அந்த பெண்ணு?
என் வார்த்தை கேட்க கேட்க மாட்டியா?
உங்கள் பேச்சை நான் கேட்க வேண்டுமா? வாழ்ந்தால் இவளோடு, இல்லை என்றால் இந்த மண்ணோடு நான் இறந்து விடுவேன்.
ஐயோ ஐயோ,
அப்படி சொல்லாதீங்க.
இவளை விட்டு நான் ஒருபோது வரவே மாட்டேன். முதலில் அவளை இந்த இடத்தை விட்டு தள்ளி விடுங்கள் அந்த சதிகாரியை.
சின்ன சின்ன வயதுல இருந்து தாய் முகத்தை நீ பார்த்ததே கிடையாதடா. தாய்க்கு தாயா
ஆண்டி அழகா இருக்கிறாள், யார் அந்த ஆண்டி?
தாய்க்கு தாயாகவும் தந்தையாகவும் அன்போட பண்போட பாசத்தோடு வளர்த்துறடா. இந்த தந்தை வந்து கேட்க கேட்க மாட்டியா?
உங்கள் பேச்சை நான் ஒருபோது கேட்க முடியாது, முடியாது.
கேட்க மாட்டியா? கேட்க மாட்டியா?
என் மனைவி முன்பே நடித்து விட்டீர்களா? அட புறப்பட்டு பார்க்கலாம்.
சரிடா. நீ மட்டுமா சிரிக்கிற? இந்த நாடே இந்த மன்னனை பார்த்து சிரிக்கிறடா.
குத்தாம்பார் போட்டாலும் குத்தாம்பார் தவறு.
என் மகனை நான் எப்படியெல்லாம் வளர்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்டேன்.
இதே என் புள்ள அடிச்சிருந்தானா 10 ரூபாய்க்கு வெள்ளம் வாங்கி கரைச்சு குடுத்துட்டு செத்து போயிருப்பான். நான் தான் குத்தாம்பார்.
அபே, என் மகனை அந்த பெண்ணிடம் எப்படியாவது காப்பாற்ற வேண்டும்.
இப்ப தெரிந்தாப்பா 1050 ரூபாய் வாங்கி கொடுத்துட்றா தேவையான.
எப்படியாகிலும் என் மகனை நல்லவனாக மாற்ற வேண்டும். அவனை திருந்தி வாழ வைக்க வேண்டும்.
ஐயா, நமது நாட்டுக்குத்தான் இப்பேற்பட்ட நிலைமை நடக்க வேண்டுமா?
இல்லை வந்து விட்டது.
போக வேண்டாம் என்று அப்பொழுதே உரைத்தீர்கள். உங்கள் வார்த்தை மீறி போனதா எனக்கு ஒரு 1050 ரூபாய் நஷ்டம். உன் மகனை இழந்துட்டீங்க ஐயா. தாசி வீடே கதி என்று இருக்கக்கூடிய உனது மகனை இவளை விட ஒரு அழகான பெண்ணை பார்த்து அவனுக்கு திருமணம் செய்து வைத்தா மனம் திருந்திடுவாங்க.
செய்து வைத்தால்.